கேர்ள்ஸ், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எவ்வளவு சீம கருவேல மரம் வெட்ட முடியுமோ அவ்வளவு வெட்டி தள்ளணும். ம், அதான் இன்னைக்கு பயிற்சி.
துப்பாக்கி கொடுத்து பயிற்சி கொடுப்பீங்கன்னு பார்த்தா அருவாளை கொடுத்துட்டீங்க.
இதெல்லாம் ஜனங்களுக்கு தெரியாம நம்ம நாட்டுக்குள்ள திட்டம் போட்டு பரப்புனா அந்நிய நாட்டு விதைங்க. அது நம்ம நாட்டையும் நிலத்தையும் நாசப்படுத்துது. அதை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அழிச்சே ஆகணும்.
நாங்க என்ன என்சிசி ட்ரைனிங்க்கு வந்தோமா? இப்படி களை எடுக்கிறது, நாத்து நடுறது, விதை விதைக்கிறது, விவசாயத்துக்கு வந்தோமா?
நாட்டை காப்பாத்தணும்னு உறுதிமொழி எடுத்திருக்கீங்க. இது விவசாய தேசம். விவசாயத்தையும் விவசாயியும் கவனிக்காம நாட்டை வல்லரசாக்க முடியாது.
அதுக்கு விதைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண போறோம்?
முட்டை போட முடியாத மலட்டு கோழி, குஞ்சு பொறிக்க முடியாத மலட்டு முட்டைங்கிற மாதிரி மறுபடியும் விதைக்க முடியாத ஏராளமான மலட்டு விதையை மட்டும் விதைச்சா நம்ம தாய்நாடு மலடாடாதா? நம்ம தாய்நாடு மலடானா அது நம்ம தாய் மலடான மாதிரி. அதிக மகசூலை நம்பி நிலத்துல செயற்கை உரமா அள்ளி கொட்டி பூச்சி மருந்தை ஊத்தி ஊத்தி நம்ம நிலமெல்லாம் நோய் வந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம நிலத்துக்கு நோய் வந்தா அது நமக்கு நோய் வந்த மாதிரி இல்லையா? நம்ம நாட்டோட ப-